ஆனாலும் போடி புதுக்கோட்டை போயெல்லாம் தாண்டி.
ஏ வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, ஏ போனாலும் போடி புதுக்கோட்டை போயில தாண்டி. Very very wonderful performance MKR and Maruthamani. Wow, இன்னைக்கு என்ன ஒண்ணு காத்திருக்காங்களோ.
பாவம், பார்வை தெரியாத நல்ல நபர். பார்வை தெரியாது, என்னைய தெரியாது, அந்த பொம்பளை மட்டும் தெரியும் பார்வை. ஏ இருந்தா பெரிய ஏஆர் ரவுமே எந்திரன் திருக்கி டூன்னு போறார் மயிர் மேனே. பாத்தியா எங்கே போய் மலையில ஏற பார்க்குறேன் பாரு. இங்கே குத்துக்கல்லா ஒருத்தன் நிற்கிறேன், சோம்பு சிகரம் விற்கிற மாதிரி எனக்கு தெரியல. இங்கே தோசைக்கல்லுக்கே போறேன் பாரு. ஐயே அவன் எங்கே இருந்தாலும் முண்டை வாடகை எடுத்துட்டு வருவான்டி.
ஏங்க கண்ணு தெரியாதவருங்க.
கண்ணு பாத்தியா இந்த மைக்கை கூட இப்படி வைப்பாரா, அதை கவுறேன் பாரு. வாங்க ப்ரோ,
என்னங்க புடிச்சுக்கிட்டு பிணையிறாங்க.
அவ ஊர் பசம் மறைக்கிறேன்.
தம்பி
ஐயா நான் இங்கே இருக்குங்க.
தம்பி மணியண்டா.
அவன் மணிகண்டன் இல்லை, மொத்த மணி அங்கே கொண்டு போ.
அண்ணே அண்ணே,
அவன் மணிகண்டன் கிடையாது, அவன் தான் நாக்கு அக்கறவன்.
எம்காரா?
ஆமா
எம் கார் கிடையாது, டாடா சும்மா கார். அது நம்ம டாட்டாசி தாங்க.
டாடா ஏசியா எடுத்து டாடா ஏசி எடுத்து ஓட்டட்டா?
வேணா ஒரு ரவுண்டு சிமெண்ட் மூட்டை ஏற்றிட்டு போங்க. இல்லை இல்லை, அதில் ஆயில் கசையும்.
ஏங்க பின்னாடியே தடவி நிக்கல, கண்ணு தெரியலையா? அப்படியே
எருமா இப்போ தானே பேச மாட்டேன் கட்டுறேன், முன்னாடி வந்து பெட்ரூமில் படுத்துக்குருவேன்.
நீ என்ன தம்பி, என்ன தம்பி குரல் மாத்தி மாத்தி பேசுற?
நான் டே டே அடே கண்டாளி மனே, உன்னை ஒரே அறதேன். ஏன்டா ஏன் உடம்புக்கு அவ பிராலு கோழி மாதிரி இருக்கா, திஸ் நாட்டுக்கோழி ப்ரோ. வேலை இருக்கா? இவனை கூட வேலை பார்த்து விட்டு போங்க.
என்னது?
பப்புனாக நடந்து கொண்டிருக்க அண்ணன் மருதமணி அவர்களுக்கு ஊராட்சி மன்ற தலைவர் சார்பாக பொன்னாடை போத்து கௌரவப்படுத்துறார். ஒரு பிரசிடண்டாக இருந்துக்கிட்டு 200 ரூபா. சரி விடு, அவ்வளோதான் விதி. ஐயா கையில் கொடுங்கய்யா. ஆ பாத்தியா உணர்ச்சியா ஊராட்சி மன்ற துணை தலைவிக்கு நிற்க வைக்கலாம் பார்க்குறியா? அவளை கிளர்க்கு கூட ஜெயிக்க விட மாட்டேன்.
யோ எனக்கு 200 ரூபா கொடுக்கலையா? போயா, நான் நிற்க மாட்டேன்.
உனக்கு பாடி எடுத்து தர சொல்கிறேன். ஆ மூஞ்சி போல வேர்க்குது, எதை போட்ட. இந்த ராணி உன் ஏடிஎம்குள்ளே போடு.
ஏங்க பேருங்க பேரு.
ஏ ஏடிஎம்மில் போட சொன்னால் என்னடி பெட்ரூமுக்குள்ளே வைக்கிற?
ஆமாங்க, நான் எப்போ இங்கன வச்சு தாங்க பழக்கம். முதல்ல எல்லாம் இங்கன குத்திக்கிட்டு திரிஞ்சேன், இப்போ இங்கன
தம்பி ராதா.
ராதா இல்லைப்பா, அது லகுடு.
இருங்க. அன்பளிப்பு கொடுத்தவர்கள், பேர் சொல்லாதவர் அன்பளிப்பு கொடுத்தவர்களுக்கு ரொம்ப நன்றி, நன்றி அந்த வணக்கம். பேர் தெரியல, சொல்ல மறந்துட்டாரு.
பேர் சொல்லாமல் 200 ரூபா கொடுத்த இந்த கோடீஸ்வரனுக்கு நன்றி.
ஆமா, ரொம்ப நன்றிங்க. என்ன இங்கே 8 மணி
நெல்ல இருக்கலாம்னு பார்க்குறேன். நன்றி சொல்லு.
நன்றி.
நன்றி அந்த வணக்கம்
பொன்னாடி போத்தி கௌரவப்படுத்திய மறக்க முடியாத நல்ல இதயங்களை எங்கள் சார்பாகவும் கலைக்குழு சார்பாகவும் நன்றி நன்றி நீ சொல்லு.
சொல்லுங்கள்.
நன்றி நன்றி நன்றி.
அவ்வளோதான் விதி.
எங்களுக்கெல்லாம் பொன்னார் விழா கமிட்டியா? அவர் ஊராட்சி மன்ற தலைவர் மட்டுமா?
போய் வீட்டில் போய் கேட்டு வர்றியா? ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கும் பிடாரப்பட்டி கிராமத்தார்களுக்கும் இளைஞர்களுக்கும் சுற்று வட்டாரத்து வருகின்ற நம்மளுடைய அண்ணன் தம்பி அத்தனை பேருக்கும் நன்றி என்று சொல்லடா கெளுத்தி முண்டை.
கெளுத்திண்டு வா. அப்புறம்
அண்ணன் என்னமோ சொல்ல வருதுனே. அண்ணே
ஏன்டா சாகுடான்ற அதுக்குள்ள கெளுத்துட்டு கொடுத்து
நீ சொல்லுனே, கெளுத்திக்கு அடுத்து என்னண்ணே தெரியல
ஏங்க அனாவசியமா
அவன் கேட்கிறான்டா.
சொல்லுனே.
அடிக்காதீங்க, பச்சை மண்ணை போய்.
ஐயோ வாடா.
உங்களுக்கு நான் சப்போர்ட் பண்றேங்க
நன்றி சொல்லுங்க. அங்கேயே கவுறீங்க.
இது அந்த பிள்ளை பாவம், நான் என்னை பாவம்னு சொல்றேன்.
கண்டுகிறது கண்டு நத்தின் தங்கம்.
மிஸ்டர் வீரமணி, நீங்க நன்றி சொல்லுங்க, நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்றேன். நான் இருக்கும்போது நீங்க வருத்தப்படுறீங்க.
சப்பியா சப்பியா.
ஏய் கண்டுகர்ரு
தலைவா தலை எங்க இருந்த தலைவா?
நான் வரலப்பா சாமி. ஐயா, இந்த நாடகம் பேச வந்தவர் யாரியா?
மாதா
ஏ வந்திருப்பா, நாடகம் தனியா.
இது என்னையா மந்திரிச்சு விட்ட மாதிரி ஏதோ ஒரு மொழியில திட்டி இருக்க அந்த.
ஏய் நீ போமா, நீ போமா, நீ இருந்தேன்னா என்னை கொண்டு வருவியா?
எல்லாம் ஒன்னே எடுத்தேன்.
இங்க இருங்க.
ஒன்னு எடுத்தாம என்னை கொல்றியா?
ஏங்க உங்களுக்கு நான் சப்போர்ட்டா இருக்கேன், நீங்க நன்றி சொல்லுங்கள்.
நீ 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 அதான் தாயே, நீ தான்
கீச்சா காச்சா கில்ச்சா.
ஏங்க இல்ல பத்தி நீங்க ஏன் வருத்தப்படுறீங்க?
தாயே.
மூதேவி குத்த தெரியாம வயிற்றுல குத்திட்டு போகுது பாரு இந்த மூதேவி. ஏய் இங்க வாயா, உனக்கு நான் சொல்லியா நன்றி சொல்லியா பொன்னாடி அணிந்த கிராமத்தார்களுக்கு விழா குழுவினர்களுக்கு.
ஏ அவன் எங்கம்மா சொல்ல விடுறான்? நீ உள்ள போயிட்டேன்னா கொஞ்சம் பேசாம இருப்பியான்.
ரொம்ப ஒலிக்குதா? மெதுவா செய்வா.
நல்ல பொம்பளை வந்தா என்னை கொன்றுவேன். கிழடு கட்ட வந்துட்டா நிற்பேன். எப்பா சாமி, நான் சத்தியம் நீ கூட தர்றேன்னா அந்த பிள்ளை நான் தொடலடா.
உனக்கு இந்த பிள்ளை என்ன வேணும்?
இது சித்தி மக,
சித்தி முறையா
சித்தி மக, தங்கச்சி வாடா தங்கச்சி,
அண்ணே.
இந்த பிள்ளை எப்படி இருக்கு?
மாசமா இருக்குடா.
என்னது
ஐயோ
ஆளு நல்லா
குடும்பத்துல இருக்க நெருப்ப வச்சு கொளுத்த போறியலையா?
ஐயோ இப்படி அழ அசிங்கமா இருக்கே, நீ ஒரு ஆள்.
அசிங்கமா இருக்கா?
ஐயோ பார்க்கவே சித்தி மக,
அசிங்கமா இருக்கும் சித்தி மக. கையை கொண்டு வா.
சித்தி மகளை இப்படிதான் பண்ணுவீங்களா?
இப்ப இப்ப
சித்தி மகனே, சித்தி மகனே, சித்தி மகனே, சித்தி மக, சித்தி மக. போயிட்டேன் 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 போயிட்டேன்.
இது என்ன அது சாக்கடிச்ச மாதிரி?
ஐயோ வேணாம் வேணாம், என் உயிரை நான் பாதுகாத்துக்கிறேன். எனக்கு பொண்ணாடை போர்த்தி கௌரவப்படுத்தி.
என்னது பேப்புத்தி?
என்னது?
என்னடா சொல்ற?
ஐயா, இந்த உங்க துண்டு நீங்க வாங்கிட்டு போயிருங்கய்யா. இது எதுக்கு இவன் கொன்றுவேன் என்னைய? நான் என் உசுர் மேல இது ஊராட்சி மன்ற தலைவர் ஓட்டது இது. ஐயா, நான் சாமியார் நான் நினைச்சேன்.
பொறுமசாமி பொறுமசாமி பொறுமசாமி, ஐயோ ஐயோ
சண்டை போட்டுக்காதீங்க, சண்டை போட்டுக்காதீங்க.
அவ சட்டையும் போடுறா.
ஐயோ
ஏய், ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் நாத்தா பொழந்து வருவேன்.
காசுரா. சரி ஓச்சுரா.
தோரம் குடிச்சே தாண்ட மாட்டேன். ஏய்
எவனும் தாண்ட முடியாதா, பேண்ட் கிழிஞ்சிரும்டா.
ஏ செல்லம் ஏன் போற? ஏ செல்லம்,
செல்லத்துக்கு நீர் கசிவு. ஏய் போடி கண்டாதி மலை,
ஏ அஜித்குமார்,
மாத்திரை ஓட போறேன்.
எதுக்குங்க மாத்திரை போட்டு என்ன பண்ண போறாப்ல?
நீ நீக்குறக்கார மாதிரி செய்ய போறேன்.
அஜித்குமார் சாமி, நான் கூப்பிடும் போது நீங்க எங்க அங்க போனீங்க?
ஐயோ
ஆஹா, சிப்பி பாறை நாய் பப்பி நாயில இனப்பெருக்கம் செய்யுது. அதில் ஆண்குட்டி எனக்குப்பா. இந்தா. ஐயோ கொடுத்து வச்சவன் காசு கொடுக்குறேன்.
தலைவா.
உண்மையிலேயே மாத்திரை போட்டானா?
ஐயோ தங்கம், இப்படி மகராஜ் வந்தா தண்டா நல்லா.
ஏ அது அப்புறம் ஆம்பளையா அவட்டி ஏயா டவுசரை கலட்டுற நீனு?
நீ அதே மாதிரி கலெக்டரு
யோ போயா விடு. உங்க கூட நாடகத்துக்கு வந்ததுக்கு என்ன மொட்டை குடியா நிக்க சொல்லுவீங்க?
ஐயா
கலெக்டரு ப்ளீஸ் கலெக்டர் உன் குட்டையை பிஸ்கட்டை பார்த்துக்கிறேன்.
எங்களுக்கு
அங்கிள் அங்கிள் அதை கலட்டி விடுங்க அங்கிள்.
எங்களுக்கெல்லாம் பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுத்தி விழா கமிட்டியார்களுக்கும் விழா குழுவினருக்கும் கிராம பொதுமக்களுக்கும்
தோம் தோம் தோம்.
எங்களை காண வந்திருக்கும் வெளியூர்ல இருந்து வந்திருக்கக்கூடிய ரசிக பெருமக்களுக்கும் இளைஞர் நற்பணி மன்றத்தாருக்கும் சுற்று வட்டார கிராம பொதுமக்களுக்கும் என் சார்பாகவும் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கும். இன்னும் அடுத்து என்ன சொல்லணும்? அடுத்து என்ன சொல்லணும்?
எல்லாத்துக்கும் நன்றி. YouTube channel
YouTube channel எடுக்கக்கூடிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என் சார்பாகவும் எனக்கு எனது அன்பு செல்லம் சார்பாகவும் எனக்கு இவ்வளவு சொந்தங்களை சேர்த்து தந்த எனது அன்பு தம்பி MK Radhakrishnan சார்பாகவும் நன்றி நன்றி வணக்கம்.
ஆஹா
ஏன்டா கத்திக்கிட்டே இருக்கேன்? வேணா அந்த பிள்ளைய நாலு குத்து குத்திட்டு போடா.
அஜித்குமார் நீங்க கோவப்படாதீங்க அஜித்குமார், சாலினி நான் இருக்கும்போது.
ஏய்
ஐயோ தங்கம்.
இது சாலினியாக்க தருமாசிபத்தில் குளுக்கோஸ் பாட்டில் ஏற்றுற மாதிரி இருக்கா நீ? அவன் பாரு காலை உப்பு கண்டம் கோர்க்கிற மாதிரி இருக்கேன். அஜித்துக்குமாரா உன்னை உள்ள வாடா கண்டங்கரு.
அண்ணே
அஜித்குமார் நீங்க கோவப்பட்டு சண்டைக்கு போய் அவர் மண்டையை உடைச்சிடாதீங்க அஜித்குமார்.
தம்பி அந்த தம்பியை பேசாமல் இருக்க சொல்லுங்க. தம்பி தம்பி கும்பிட்றியா அண்ணன் கும்பிட்றியா?
வட்ட நிலவும் ஒல எசனுக்காங்கொட்டும் கூட வாடாமல்லி அடி மாண்டாமல்லி பூவழகு எசனுக்காங்கொட்டும் கூட எசனுக்காங்கொட்டும் கூட.
வாடாமல்லி பூவழகி எசனுக்கு அங்குட்டு கூட எசனுக்கு அங்குட்டு கூட பட்டாணி லவு போல.
Ajithkumar
First letter of the halwa bat. நான் ஃபர்ஸ்ட் போகணும்.
முதல்ல சீட்டை குலுக்கி போடுங்க, யார் வர்றதுன்னு அப்புறம் முடிவு பண்ணிக்கலாம்.
ஐயா இந்த நாடகம் பேசுனது யாரியா?
உவ்வா.
ஈச்சா காச்சா
ஐயா வர்றீங்களா இல்ல குலக்கசுல உள்ள போறீங்க? யாரு? கிடாரி வாங்க ப்ரோ.
கமான் ப்ரோ. பிடாரப்பட்டி
பிடாரி வட்டியே உள்ள போகுது மொத்த.
ஏன்
நீ எப்படி என்னை கொன்று வைப்ப? குலக்கசுல பூரா ஐயா வெளியூர்காரெல்லாம் ஓடி இருக்கா, அப்புறம் சாத்தி சொல்ல சொல்லுவாங்க. ஏய் கேமராலாம் தூக்கிட்டு ஓடிடு. இவன் எப்படி என்னை கொன்றுவான்?
உன்னுக்கா உன்னுக்கா.
அஜித்குமார், நான் இருக்கும்போது உங்களை கொல்ல முடியுமா? ஏங்க அஜித்குமார், நான் இருக்கும்போது உங்களை கொல்ல முடியுமா?
அது சுனிதா,
கவலைப்படாதீங்க. அஜித்குமார்.
சுனிதா
ஏ மூதேவி சுனிதான்னு ஒழுங்கா சொல்லியா, என் காலையில வேற மாதிரி விழுகுது.
அதுல எனக்கு ஒரு கால் கிலோ கொடுங்கய்யா.
உனக்கு இல்லாத தம்பி.
ஒரு பொய்யா பதில் சொல் கண்ணே.
கணே இந்த வந்துட்டாங்க பாரு. உன் கத்தால வாடகைக்கு வர்றேன். இப்போ உன் கம்பு கூட்டு மசுறு அல்ல போகுது.
ஏங்க அப்படி பேசுறீங்க?
வட்ட நிலவும் ஓல எசனுக்காங்கொட்டும் கூட வந்த மலை அடி வந்த மலை போயிருச்சே எசனுக்காங்கொட்டு கூட எசனுக்காங்கொட்டு கூட.
வட்ட நிலவு போல ஏசனுக்கு அங்குட்டு கூட வாடாமலே ஏ வாடாமலே பூவை போல ஏசனுக்கு அங்குட்டு கூடு. போடுறா
அடே ஓனே முண்டை இங்க வாடா, உன்னை அலசிக்கிட்டு எத்துறேன்.
என்னங்க ஏங்க என்னங்க அவர் ஒரு பக்கத்து தாவிக்கிட்டு திரியிறாப்புல?
அதே ரெண்டு நாய் தவும் போது ஒரு நாய் ஓடியா இருப்பாரு.
டாமி.
தானியா
சந்தான நடையழகி எசனுக்காங்கொட்டும் கூட மருதமணி என் மணி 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 1.5 மணி இந்த மருதமணி மருதமணி
ஹே ஹே ஏ மருதமணி ஏ மருதமணி.
வா, உன் மணி அக்குறேன் வா வா.
ஆடுறா
போலாமா போலாமா? ஐயா நீங்க பழங்கிட்டீங்களா?
ஏன் அவர் புழங்கினதுக்கு அப்புறம் தான் நீ புழங்குவியா?
அப்படித்தானே சொன்னேன்.
சொல்லிதான் உன்னை கூட்டிட்டு வந்திருக்காப்லையா?
அவன் தான் முதல்ல.
ஏங்க இந்த பாட்டு அவர் பாடலைங்க.
மங்கரா மச்சம் சங்கரா.
சஞ்சா
மாசி மாசம் அல்லான பொண்ணு மாமன்.
ஐயோ அஜித்குமார் கையை ஒடிச்சு போடுறாரு.
அவ ஒடிக்க நினைச்சு கவலைப்படுறாள், ஒடிச்சு சொல்லிட்டு ஏண்டா அவனை நம்புற ஏண்டா சுருளி முண்டை.
சுனிதா நான் கூப்பிடுறேன், அஜித்குமார் வாங்க.
அதைத்தான் தேடிக்கிட்டு இருக்கேன். இருந்த வட்ட நிலம் பூவோல எசனுக்காங்கொட்டம் கூட வாட்டமல்லி
வட்ட நிலவு போல ஏசுனக்காங்குட்டு கூட வாடாமல்லி, ஏ வாடாமல்லி பூவை போல ஏசுனுக்காங்குட்டு கூடு. போறா
வா கட்டிப்புடி வா மூதேவி வா.
ஏ அடிப்பாம்மா
ஏ நான் 200 தரேன் வா.
வெயிலு வெயிலு
சப்புன்னு ஒரே இருக்குது. வெயில் வெயில் வெயில், இது வெயில் அடிக்குது.
உவா.
ஓ நீ
காத்தடிக்குது காத்தடிக்குது கதவை சாத்து மாமா, உன் தந்தா கண்டல சேது ஜனன மாமா.
ஏ காத்தடிக்குது காத்தடிக்குது கதவை சாத்து மாமா. ஓ வெரி வெரி டேஞ்சரஸ். சட்டை கிழிஞ்சிருந்தா தச்சு முடிச்சிடலாம்.
குஞ்சு விழுந்துருக்கு. ஏய் பிடிக்கிறத பிடிக்கிற, ஏன்டா பிடிச்சிக்கிட்டு பிதுக்குற? ஏய் நீ ஏய்
அஜித்குமார் கோப்படாதீங்க.
சுனிதா,
ஐயோ அஜித்குமார்
ஐயோ
இல்லாததை இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே.
அண்ணே ரொம்ப வலிக்குது அண்ணே.
சல்லி மழலு காங்கிரட்டு எங்கே இருக்கு?
சல்லி பண்ணலு காங்கிரட்டு எங்கே இருக்கு?
பாப்பா பேர் என்ன?
உன் காலில் வந்து
ஏ நீ பாவடைய கழட்டி போடுவா போ.
இல்லை பாடே கழட்டலை ஒரு கால் ஒரே ஒரு ஓட்டா.
ஏ
ஏ நல்லா கேமரா ஷூட் பண்ணு.
அண்ணே மண்டு போடுதுனே.
மண்டி ஓட்டு கிணத்த சுத்தம் பண்ண போறேன்டா.
ஏறு என்ன பண்ண போற? படி உள்ள ராசாத்தி மச்சிருக்கே ரோசாப்பு.
ஏ வாடி புள்ளே ராசாத்தி வச்சிருக்கே ரோசாப்பு.
அடுத்த வியாழ
குத்துராண்டி குத்துராண்டி மருதமணி குத்துராண்டி.
குத்துராண்டி குத்துராண்டி மருதமணி குத்துராண்டி.
சாப்பிடா
அவரை நல்லா குத்துனதுக்கா?
போதராசா.
சோலைராஜ் 100 ரூபா வழங்கியிருக்கார் சோலைராஜ் அவர்கள். ஊராட்சி மன்ற தலைவர் 200 ரூபா அன்பளிப்பார். அவர்களுக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் நன்றி அன்பு வணக்கம்.
மருதமணி சிங்கக்குட்டிக்காக எம் கல்லுப்பட்டி ஊர் இளைஞர் சார்பாக 101 நன்றி அண்ணன் சார்பாக.
பேப்பர் கார்டு
எம்ஜி அப்பா உன் அன்புக்கு ஈடாகுமா தாய் பாசம்.
படிடா தம்பி, நீ இருக்கும்போது நான் படிச்சாது. தம்பி நீ இருக்கும்போது நான் படிக்க கூடாது.
மூத்தவர்கள் சொல்லு வார்க்கு முதல் தாய்.
உன்னை எதுக்காக நம்ம குடும்பத்துல படிக்க வச்சோம்?
ஏய் நல்ல வாயில வந்துடும் மயிர்மனே. படிடா அண்ணன் தான்டா மூத்தவன்.
ஐயோ
ஐஎம்ஏ
ஐயோ அண்ணனுக்கு சாமி வந்துருச்சே.
இது யாருப்பா அதில்? இதில் யாரு குலசாமி பேரை போட்டு எழுதுனது? இந்த சாமி வந்துருச்சுல, வந்தது எந்த சாமிப்பா?
பிள்ளையாரப்பா,
இப்போ யாருப்பா? என்னப்பா சொல்ற?
பொறுமசாமி
பிள்ளையார் தும்பி
தும்பி கேட்ட பேசுறாரா? உள்ள வாடா.
அண்ணே நான் கண்ணாடி போடலனே.
அது படி, இங்கிலீஷில் படினே.
ஒன் கப்ளிங் ஒன் டொங்காஸ். கப்ளிங் கப்ளிங் அண்ட் ஓஸ் தேவை. ஓஸுக்கு கப்ளிங் தேவை. இரண்டும் சேர்ந்தால் டொங்காஸ் போடணும்.
ரெண்டுமே இல்லைன்னா என்னண்ணே பண்றது?
ரெண்டுமே இல்லைன்னா கையை கொண்டு வாங்க.
அப்பா
உவா.
முதல்ல அப்பான்னு தானே சொன்னேன். அப்பா
அப்பா உன் பாசத்துக்கு ஈடாகுமா? நீ காற்று நான் மரம், நீ காற்று நான் மரம், என்ன சொன்னாலும் தலையா. நீ காற்று நான் மரம், என்ன சொன்னாலும் தலையாற்றுவேன்.
ஏ அவ்வளோதானா?
நீ மலை நான் பூமி, எங்கு விழுந்தாலும் ஏற்றோம் பாரி.
படிக்க வச்சிட்டேனா? படிக்க வச்சிருவேன்.
நீ யாருண்ணே?
தம்பி 100 ரூபாய் அன்பளிப்பு வழங்குகிறார்கள். அவர்களுக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் நன்றி இழந்த வணக்கம். எம்பியா? எம்பி.
வாமா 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 வல்ல இன்னா போமா.
வாமா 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 வரல என்ன போமா.
யோ
வர்ற தட்டி பார்க்குற போற அந்த ஆள் வர்றாப்புல காலில் விழுந்துட்டு போறா. மொத்தம் யாருமே எதுவும் பண்ண மாட்டேங்கிறீங்க.
இரு இரு இரு, இப்ப நான் ஒரு பாட்டு
பாடல பாடு. தூத்துக்குடி கொத்தனாரு.
தூக்கி ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்க மாட்டேன். வா தாயி வா தாயி வா.
தாயே மகம்மாயே.
லெப்ட். இப்ப நான் ஒரு பாட்டு, நீங்க ஆட்டம்.
சர்ப்பத்துக்கு அடைய திருப்புவியாம்.
ஐயோ
என்ன பண்ணிக்கிறீங்க?
ஏய், வெடிகுண்டு வச்சிருந்தீங்கன்னா
ஏ
கிழிக்கிறதுக்கு தான் திருப்ப சொல்றேன்.
ஏய்
ஐயா மாடு நிற்க மாட்டேங்குதுயா, முளைக்குச்சியை பிடுங்குவா.
இல்ல நான் பாடுவதற்கு
யோ யோ, முன்னாடி ஒரு ஆள் பின்னாடி ஒரு ஆளா?
நீங்க ஆடுறீங்க. ஏ
என்ன நினைச்சிட்டு இருக்க?
இல்லதான் நான் உன்னை டச்சு பண்ண மாட்டேன், உன்னை டச் பண்ண மாட்டேன். நான் பாடுவதற்கு நீங்க ஆடுறீங்க.
ஓகே,
இங்கிட்டு திரும்பு தம்பி மணியண்டா பாட போறேன்.
அண்ணே பாடுண்ணே, பாடுங்கண்ணே. ஸ்டார்ட்.
அன்னத்தை பாத்தியா? ஏ ஏ போடா. ஓ வீத்தப்படுத்த குண்டியை கொண்டு வந்து ஆட்டு
அண்ணே நீ பாடுண்ணே, நீ பாடுண்ணே.
நீங்க பாடுங்க.
பாடவாயா? நீங்க ஆடுறீங்களா?
ஆ இதுல கொண்டாந்து என்னையா பண்ணிக்கிட்டு இருக்க?
மூடை சரிஞ்சிருச்சுன்னா அதே முட்டு கொடுத்தேன்.
நீங்க முட்டு கொடுக்க வேணாம், நாங்களே பாடுவோமா?
பாடுங்கண்ணே,
அன்னத்தை பாத்தியா? ஏ நல்லா ஆட்டுமா, சிமுண்டு முடிதே நல்லா இருக்குல்ல.
யோ நீ பாடியா?
ஆண்டே உனக்கு சிமுண்டு முடியா அப்படியே மூட முடியா கொடுத்துருக்கானே.
அட பாடியா, இது என்னையா மோந்து பாத்துக்கிட்டே தெரியுது இது.
அது மோப்ப நாய் அப்படித்தான் மோந்து வாக்கும். அன்னத்தை பாத்தியா அன்னத்தை பாத்தியா அப்பத்தை கேட்டியா?
வாசிங்க.
ஏ ஏ ஏ ஏ அடாடாடாடாடா.
நான் நீர் விளாய்க்கிறவா?
அன்னத்தை பாத்தியா அத்தாத்தியா?
பாடுண்ணே.
பஞ்சவர்ண பச்சை கிளி, பஞ்சவர்ண பச்சை.
அண்ணன் ஆசையா பாடுது, பாடட்டும்னே.
அஜித்குமார், நீங்க ஏன் கோபுறீங்க? மூஞ்சி முறையெல்லாம் கருப்பாயிருச்சு. அஜித்குமார்,
ஊருக்குள்ள கேட்டு பாருங்க, உங்களுக்கு நான் செல்ல பிள்ளைங்க.
ஊருக்குள்ள கேட்டு பாருங்க, உங்களுக்கு நான் செல்ல பிள்ளைங்க.
என்ன ஏன்டா அதை குத்து குத்துறேன்?
உன்னைத்தான் குத்துவேன், உன்னைத்தான் குத்துவேன், மாடத்தான் குத்துவேன்.
நான் மாடு.
கூட கூட அந்த பிள்ளை கர்ம புண்ணியவதியா இருக்குடா. இப்படி ஒரு புண்ணியவதி கிடைக்கிறதா ரொம்ப கஷ்டம்
என்ன ஒரு பக்கம் நெளிஞ்சு போய் வர்றா.
ஐயா.
ஏய் புருஷன் யூடியூப்ல பாங்க வர்றா. அது ஏன் ஆளு?
யூடியூப்பை பார்த்தா எனக்கு என்ன
ஏன் ஆள்றா? வா.
வண்டி போக வண்டி தானே,
ஏய் டிவி கட்டிக்கிட்டு இருக்கேன் ப்ரோ.
வண்டி போக வண்டி.
டிவி நான் தான் கட்டுறேன்.
நீங்க தான் ஓனரு.
ஆ
ஓனரு ஓரமா வீட்டில் ரெஸ்ட் எடுங்க, வண்டி நான் ஓட்டுறேன்.
உங்களுக்கு ஓட்ட தெரியுமா?
இன்னும் புக்கு வரல ப்ரோ.
நான் காட்டுக்குள்ளேயே ஓட்டுறேன். வெயிலில் ஓட தானே போலீஸ்கார பிடிப்பாங்க.
காட்டுக்குள்ளையா?
காட்டுக்குள்ளே
உன்னை சென்னையாக்க பார்க்கிறேன்.
அவர் நல்லா ஓட்டுவாராங்க. ஏங்க அவர் நல்லா ஓட்டுவாரா?
ஃபர்ஸ்ட் கயிறு போட்டு அப்படியே உருட்டிக்கிட்டு போயிருவேன்.
ஏய் அவனுக்கு ஒத்த கண்ணு தெரியாது, கொண்டு போய் வேலைக்கல்ல சாத்திடுவேன்.
அண்ணே வண்டி புகை தெளிச்சுன்னா என்னண்ணே பண்ணுவ?
வாயை வச்சு அடைப்பேன் பொத்து. நீ வா.
வாயில வச்சு அடைப்பீங்களா?
நான்
ராணி அம்மா ராணி, ராஞ்சியத்தில் ராணி வேக வேகமாக வந்தார்.
ஐயா அடிக்காதீங்கய்யா, நான் உங்களுக்கு 500 ரூவா சேர்த்து தரேயா.
ராணி லேசா
ஏய் உனக்கு சித்தி மக வேணும், நீ எனக்கு மச்சான் வேணும். மச்சான்
சரி மச்சா. தங்கச்சி
என்ன சொன்னாலும் மேலே போடுறானடி. ராணி பள்ளிக்கூடத்தில் அப்படி இருப்பாங்க இவங்கெல்லாம்.
ஐயோ
ஏய்
ஏ பி டா தும் தா
ஏலே, நான் தாண்டா கிறிஸ்துமஸ்,
நேத்து ராத் நான் முந்திரி பருப்பு, நீ குசுமுதாருன்னா நான் முந்திரி பருப்பு, நான் அடுப்பு, நான் விறகு திணிப்பேன்.
நான் பொங்கப்பானை, நான் கரண்டி,
பொதக்கு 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 பொதக்கு.
நான் கொளுத்து வேண்டா.
நான் ஆட்டு மண்டக்கறி.
நீ மண்டக்கறி
அமிக்கல தூக்கி போட்டு சாமானே போட்டு போறேன். ஆமா, மண்டை கறி இந்த கறிண்டு வாயாங்கிட்டு.
அண்ணே மண்டைக்கறிக்கு அடுத்து என்னண்ணே?
யோ நீ வேறயா?
மூக்கு செஞ்சு விட்டான்டா பாரா. இரு நானா அறுத்துக்கிறேன்.
போதுமா? இது எதுக்கு அவனா அழிக்கிறியா?
காட்டு பூனை மாதிரி.
அவன் தான் உன் வீட்டு பூனை, உன்னை பரண்டுறதுக்கு வர்றேன்.
கல்லை பிளந்து நீரெடுத்து, காற்றை பிழிந்து சாரெடுத்து, எரிமலைக்கு சரிமலையாய் நம்மையெல்லாம் மகிழ்ச்சி கடலில் திளைத்து விட்டிருக்கும் நாடக உலகின் முடிசூடா மன்னர்களாகிய எனது அருமை அண்ணன் என்னென்ன MK Radhakrishnan அவர்களுக்கும், திரு அண்ணன் லாங்கோஸ் அவர்களுக்கும், ராணி அக்கா அவர்களுக்கும்,
லாங்கு ஓசா
நாகப்பட்டினம் தம்பி பிரபு அவர்கள் சார்பாகவும், அண்ணன்
அண்ணே நான் ரொம்ப எதிர்பார்த்தேனே, இவ்வளவு பேச்சு பேசுவேன்.
என்னென்ன செய்யணும் உனக்கு இப்போ? தென்காசி சுரேஷ் அவர்கள் சார்பாகவும் ஆளுக்கு 100 ரூபாயை. இதை வந்து லட்சமாக நீங்கள் நினச்சிக்கணும். ரொம்ப நன்றி.
நினச்சிக்கிறேன்.
போயிட்டு வரட்டுமா? சந்தோஷம், மகிழ்ச்சி.
யார்கிட்ட போகிற?
கப்ளிங் ஓஸ். ஏய்
நாகப்பட்டினத்துலேருந்து வருகை தந்து 100 ரூபா எம்பளி பழுத்து 3 பேர்த்துக்கு 300 ரூபா கொடுத்த சார் போய்ப்பா. நாடகத்தை கெடுக்க பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன்.
அன்பளி கொடுத்த அண்ணா அவர்களுக்கு ரொம்ப நன்றி.
அம்பளி தந்தா உன் கப்ளிங்காக தான் நிற்கிறேன் அந்த ஆள்.
நன்றி கந்த வணக்கம். அப்படின்னா என்ன
கப்ளிங் என்றால் தெரியாதா?
தெரியலையே.
ஐயோ இப்படி இருக்கியே தங்கமே, உனக்கு ஓசி என்று தெரியுமா?
தெரியாதுன்னு.
தெரியாது தெரியாது.
கப்ளிங்னா என்னன்னு தெரியாதுன்னு.
வந்துட்டான்ல, இவன் வந்துருவான். கெடுதலக்கார பையனா இருக்கேடா.
நீங்க வாங்க அஜித்குமார். கப்ளிங்னா என்ன அஜித்குமார்?
அடி அஜித்துன்னு சொன்னேன்னா உன்னை பிரட்டி போட்டு அடிச்சு போடுவேன்.
தங்கம் வா தங்கம் கப்பல்.
இப்படி ஒரு சிரிப்பு, மசத்தை புடுங்கின சிரிப்பு.
மணி என்ன இந்த கப்ளிங்கும் ஓசு சேர்ந்தா.
அடே விடுறா, எல்லாம் தெரியுமாடா.
ஏ அவனுக்கு தெரியலையா? அவனுக்கு.
தெரியாட்டா யாரா இது ஒன்று வர்றேன்.
அஜித்குமார் கப்ளிங்னா என்ன அஜித்?
அடியே அப்படி தூக்கிட்டு சாம்பலை போட்டு கம்பு கூட்டு மசத்தை புடுங்கே விடுவேன்.